தென்னிந்தியாவில் 40 ஆண்டு காலமாக சேவை புரிந்து வரும் தி ஐ பவுண்டேஷன் மருத்துவமனையின் அதிநவீன வசதிகளுடன் கூடிய புதிய கட்டிடம் வருகிற 29ஆம் தேதி பிரம்மாண்டமாக திறக்கப்பட உள்ளது. தி ஐ பவுண்டேஷன் மருத்துவமனையானது தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா ஆகிய மாநிலங்களில் 23 கிளைகளை நிறுவி 40 ஆண்டு காலமாக கண் மருத்துவத்தில் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. நாட்டிலேயே பல நவீன கண் சிகிச்சை முறைகளை அறிமுகப்படுத்திய பெருமையை கொண்ட இந்த மருத்துவமனை தொண்டு நிறுவனங்களின் மூலம் பின்தங்கிய நிலையில் உள்ள நபர்களுக்கு இலவச சிகிச்சையும் அளித்து வருகிறது. இந்நிலையில் கோவை ஆர்எஸ்புரம் பகுதியில் விரிவாக்கப்பட்ட அதிநவீன வசதிகளுடன் கூடிய மருத்துவமனையின் புதிய கட்டிடம் வருகிற 29ஆம் தேதி பிரம்மாண்டமாக திறக்கப்பட உள்ளது. இந்த புதிய கட்டிடத்தில் மேம்படுத்தப்பட்ட மற்றும் விசாலமான காத்திருப்பு பகுதிகள், 40 ஆலோசனை அறைகள், 60 ஆப்டோமெட்ரி அறைகள், 10 அதிநவீன அறுவை சிகிச்சை அறைகள், 15 கண் மருத்துவ ஆய்வகம் மற்றும் நோய் கண்டறியும் அறைகள் இடம்பெற்றிருக்கின்றன. அதிநவீன வசதிகளுடன் உலக தரத்தில் கட்டப்பட்டுள்ள இந்த மருத்துவமனை மருத்துவ சேவையில் புதிய மைல்கல்லாக இருக்கும் என அகில இந்திய கண் மருத்துவ சங்கத்தின் அறிவியல் குழு தலைவர் ராமமூர்த்தி தெரிவித்திருக்கிறார்.
இப்போ பழைய பில்டிங் புது பில்டிங் ரெண்டும் சேர்த்து கிட்டத்தட்ட 1,20,000 ஸ்கொயர் ஃபீட் பியூர்லி ஐ ட்ரீட்மெண்ட்காக இருக்கிறது. இங்கே வந்து கிட்டத்தட்ட 10 operation theatre, 100 patient rooms, 60 consultation rooms, 100 optometry lens, 4 optical setups எல்லாம் இருக்குது. ஜஸ்ட்டு சைஸ் மட்டும் இல்லை, உலகத்துலேயே என்ன லேட்டஸ்ட் முறையான ட்ரீட்மெண்ட் அவைலபிளாக இருக்கோ அது எல்லாமே இங்கே இருக்கிற மாதிரி ஏற்பாடு செய்துள்ளோம். கேட்ராக்டாக இருக்கட்டும், குளோக்கோமா, கார்னியல் டிசீசஸ், விழித்தர நோய், டயபிட்டிஸ்னால கண் பாதிப்பு, எதுவாக இருந்தாலும் இருக்கிறதுக்குள்ள லேட்டஸ்ட் முறையில் கம்ப்ளீட்டாக ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கான வசதி இருக்கிறது. இது இங்கே வந்தால் செலவு அதிகமாகும்னு இல்லை, அஃபோர்டபிலிட்டி கம்மியாக இருக்கிறவங்களுக்கும் எல்லா விதமான ட்ரீட்மெண்ட்டும் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு செய்துள்ளோம். சீஃப் மினிஸ்டர் ஹெல்த் ஸ்கீம்லேயும் ட்ரீட்மெண்ட் செய்கிறோம்.